அனைவருக்கும் வணக்கம். பூஜை அறையில் விக்கிரகங்களை வைத்து வழிபடும் முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஜென்ரலாக நம்ம வெளியில போகிறோம் அப்படின்னா ஒரு சிலை அழகாக இருக்குது அப்படின்னா நிச்சயம் அதை பார்த்த உடனே நமக்கு வாங்கணும் அப்படின்னு தோணும். அந்த டைம் வாங்கலைனாலும் எப்பயாவது அதை கட்டாயம் நம்ம வாங்கிடுவோம். அதை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சுடுவோம். எப்பயுமே புது சாமி படமாக இருந்தாலும் சரி, விக்கிரகமாக இருந்தாலும் சரி, அதை வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அது ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ, ஒரு பொம்மை அப்படின்ற மாதிரி தான். அதுக்கு உயிர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம பூஜைகள்லாம் பண்ணுறோம். அழகாக தொடச்சிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு பூ சாத்தி என்ன சாமி படம் நம்ம வாங்கிட்டு வரோமோ அந்த சாமி படத்துக்கான ஸ்லோகங்கள் சொல்லி தீபதூப ஆராதனை காமிச்சு அந்த போட்டோவுக்கோ இல்லை விக்கிரகத்துக்கோ நம்ம உயிர் கொடுக்குறோம். கட்டை விரல் சைஸ்ல விக்கிரகம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா சாமி போட்டோக்கு எப்படி பூ வைக்கிறோமோ அந்த மாதிரி பூ வச்சு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். இதுவே கட்டை விரல் சைஸை விட பெருசா இருக்கு அப்படின்னா அபிஷேகங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள் அப்படிலாம் நம்ம ப்ராப்பரா பண்ணணும். ஸோ அந்த மாதிரி செய்ய முடிஞ்சா மட்டும் பெரிய சைஸ்ல சிலைகள் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சைஸ்ல நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா வாங்கி வச்சுக்கிறது நல்லது. நன்றி.